அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில ஜனவரி மாதத்துல என்னென்ன வேளாண் நிகழ்வுகள் இருக்குது அப்படின்றத பத்தி பார்க்கலாங்க. நம்மளுடைய வானகத்துல 3 நாள் இயற்கை வேளாண்மை பயிற்சி ஜனவரி 26 முதல் 28 வரை. பயிற்சி பங்களிப்பு 2300 ரூபாய். முன்பதிவிற்கு பின்வரும் எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வானகம் அப்படின்ற ஆப்பை நீங்க பதிவிறக்கம் செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு மாத பயிற்றுனர்களுக்கான பயிற்சி தொகுத்து வழங்குபவர் திரு வெற்றிமாறன் அவர்கள். நாள் 29 ஜனவரி முதல் 28 பிப்ரவரி வரை. பயிற்சி பங்களிப்பு ரூபாய் 6000. உணவு, அடிப்படை தங்குதல் மற்றும் பயணம் உட்பட. பயிற்சிக்கு பின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பங்கேற்பாளர்களுக்கு சிறிய உதவித்தொகையுடன் இயற்கை வேளாண் இயக்கம் சார்ந்து களப்பணிகளை மேற்கொள்ள ஒரு ஆண்டு ஃபெலோஷிப் வழங்கப்படும். 3 மாத இயற்கை வேளாண் பயிற்சி. இயற்கை வழியில் ஆண்டு முழுவதும் வருவாய் எடுக்கும் காய்கறி மற்றும் கீரை சாகுபடிக்கான 3 மாத களப்பயிற்சி. ஜனவரி 20 முதல் விதைப்பு முதல் விற்பனை வரை. பருவத்திற்கேற்ப ஆண்டு முழுவதும் வருவாய் தரும் பயிர் சுழற்சி முறை. 5 நபர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. முன்பதிவு அவசியம். இடம் சுரேஷ் இயற்கை வேளாண் பண்ணை, கிழக்கு சடையம்பாளையம், குண்டடம், திருப்பூர். கோவை கணபதியில் இயற்கை விளைபொருட்களின் வார சந்தை எல்லா ஞாயிறும் காலை 9:30 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் செஞ்சோலை வார சந்தை, கிழக்கு வீதி, இளங்கோ நகர், ஆவாரம்பாளையம். திண்டுக்கல் மாவட்ட இயற்கை உழவர்களின் நேரடி விற்பனை ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி முதல். ரவுண்ட் ரோடு, ரத்தினவிலாஸ் ஹோட்டல் அருகில், திண்டுக்கல் மாவட்ட இயற்கை உழவர்கள், திண்டுக்கல் மாவட்டம். கோவையில் செஞ்சோலை நடத்தும் இயற்கை உழவர்களின் நேரடி விற்பனை சந்தை ஜனவரி 14 ஞாயிறு அன்று காலை 9:30 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை, இரண்டாம் ஞாயிறு. இடம் செஞ்சோலை இயற்கை வழி வேளாண் பண்ணை, கலங்கல் சாலை, சூலூர். தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைக்கும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மரபு காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழா. நாள் 18/2/2024. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை. இடம் வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி, திருப்பதி தேவஸ்தானம் அருகில், பெரியார் நூலகம் எதிரில், வேலூர் மாவட்டம். இது பிப்ரவரி மாத நிகழ்வா இருந்தாலும் முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருக்கிறது அப்படின்றதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்மளால திட்டமிட்டுக்க முடியும் அப்படின்றதுனால இந்த மாத பங்களிப்புல உங்களுக்கு சொல்றேங்க. ஈஷா மண் காப்போம் வழங்கும் தென்னிந்திய தென்னை திருவிழா ஊடு பயிர் மதிப்பு கூட்டல், பூச்சி நோய் மேலாண்மை. நாள் 28 ஜனவரி 2024 ஞாயிறு அன்று காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை. இடம் ஸ்ரீ விக்னேஷ் மஹால், பல்லடம், திருப்பூர் மாவட்டம். செஞ்சோலை நடத்தும் பெண்களுக்கான இயற்கை வாழ்வியல் மருத்துவ பயிற்சி முகாம் 27 மற்றும் 28 ஜனவரி 2024 சனி மற்றும் ஞாயிறு அன்று. பயிற்றுனர் திருமதி அகிலா அவர்கள், திரு ஹீலர் பாஸ்கர் ஐயா குழு, கோவை. முன்பதிவு அவசியம். 20 பெண்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. இடம் செஞ்சோலை இயற்கை வேளாண் பண்ணை, நஞ்சமடைக்குட்டை, அந்தியூர், ஈரோடு.
இந்த காணொளி யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பகிருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது நிகழ்வுகள் நடந்தாலும் என்னுடைய மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணி விடுங்க. நம்ம வந்து நல்ல தகவல்களை பகிரலாங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.